Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இஸ்ரேல் ஈரான் மோதல் மத்தியஸ்தம் செய்ய ரஷ்யா தயார். இஸ்ரேலில் இறங்கி அடித்த ஈரான் இடம்பெறவுள்ள மிக முக்கிய சந்திப்பு. பழிக்கு பழி தீர்க்கும் ஈரான் இஸ்ரேல் வைத்தியசாலை மீது வெடித்து சிதறிய பாலிஸ்டிக் ஏவுகணை. இஸ்ரேலின் டாப் தலைகளுக்கு ஈரான் அனுப்பிய தகவல். அச்சத்தில் இஸ்ரேல். வெடித்து சிதறிய எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட். இஸ்ரேலை சூறையாட பாய போகும் ஏவுகணை ஈரான் வெளியிட்ட அறிவிப்பு. ஈரானில் வேட்டையாடப்படும் மொசாட் உளவாளிகள். போரை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு சீனா வலியுறுத்தல். அல் உதைத் விமான தளத்திலிருந்து பல விமானங்கள் அகற்றம். தொடர்வன விரிவான செய்திகள். இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர மத்தியஸ்தம் செய்ய தயாராக இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி புடின் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் பாதுகாப்பு பிரச்சினைகளை தீர்க்கவும் ஈரான் அமைதியாக அணுசக்தி திட்டங்களை தொடர்வதற்கும் ஒரு தீர்வை ஏற்படுத்தும் பேச்சுவார்த்தையை நடத்த ரஷ்யா தயாராக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச ஊடகத்தினர் மத்தியில் பேசிய அவர், இது ஒரு நுட்பமான பிரச்சினை, ஒரு தீர்வை எட்ட முடியும் என்று குறிப்பிட்டார். மேலும் புடின் கூறியதாவது, நாங்கள் யார் மீதும் எதையும் திணிக்கவில்லை. இந்த சூழ்நிலையிலிருந்து வெளியேறுவதற்கான சாத்தியமான வழியை மட்டுமே நாங்கள் முன்மொழிந்துள்ளோம். இறுதி முடிவு அந்த நாடுகளிடமே உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் நாளைய தினம் ஈரானிய பிரதிநிதியுடன் அணுசக்தி தொடர்பில் பேச்சுவார்த்தை நடாத்த திட்டமிட்டுள்ளனர். இந்த சந்திப்பு ஜெனீவாவில் நடைபெற உள்ளதாக ஜேர்மன் தூதரக தரப்பு தெரிவித்துள்ளது. இதன்படி அமைச்சர்கள் முதலில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உயர்மட்ட தூதர் காஜா கல்லாஸை சந்திக்க உள்ளனர். பின்னர் ஈரானிய வெளியுறவு அமைச்சருடன் கூட்டு சந்திப்பை நடத்துவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் விரிவான மோதல் ஏற்படும் என்ற அச்சத்தின் மத்தியில் இந்த ஐரோப்பிய முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. தமது அணுசக்தி திட்டத்தை பொதுமக்கள் நோக்கங்களுக்காக மட்டுமே பயன்படுத்துவதாக ஈரான் தரப்பு உறுதியாக உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்று வற்புறுத்துவதை நோக்காக கொண்டே இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தெற்கு இஸ்ரேலில் உள்ள முக்கிய சொருகா வைத்தியசாலை மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் நோக்கி ஏவியுள்ளதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. இதன் விளைவாக இஸ்ரேலின் மைய பகுதியில் சைரன்கள் ஒலித்த வண்ணம் உள்ளதாக உள்ளது. இந்நிலையிலே சொருகா வைத்தியசாலையில் பாலிஸ்டிக் ஏவுகணை வெடித்த பாதிப்புகள் மற்றும் மக்கள் பதற்றத்துடன் வெளியேறும் காட்சிகளை இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலை செய்தி தொடர்பாளர் கூறுகையில், வைத்தியசாலையின் பல்வேறு பகுதிகளில் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. சேதத்தை நாங்கள் தற்போது மதிப்பிடுகின்றோம். இந்த நேரத்தில் வைத்தியசாலைக்கு வர வேண்டாம் என்று பொதுமக்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார். குறித்த வைத்தியசாலையின் காசா போரில் காயமடைந்த இராணுவ வீரர்கள் சிகிச்சை பெற்று வருவதாக சர்வதேச ஊடகம் தெரிவித்துள்ளது. காசாவில் உள்ள மனிதாபிமான முகாம்கள் மற்றும் வைத்தியசாலைகள் மீது மிலேச்சத்தனமாக தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் மீது ஈரான் இந்த தாக்குதல் பழி தீர்ப்பதாக அமைவதாக சமூக வலைதளங்களில் மக்கள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலருக்கு ஈரானியர்களிடமிருந்து மிரட்டல் தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாக இஸ்ரேல் தகவல்களை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த மிரட்டல் அழைப்புகள் நேற்றைய தினம் வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மிரட்டல் அழைப்புகள் மாத்திரமின்றி குறுந்தகவல்களும் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் நீங்களே உங்கள் கல்லறையை தோண்ட தொடங்கிவிட்டீர்கள், தயாராக இருங்கள் என்று கூறப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மிரட்டல் அழைப்பு சம்பவம் இஸ்ரேல் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் அரசு தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறது. ஈரான் இஸ்ரேல் போரில் தொடர்ந்து ஈரான் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இஸ்ரேலை விட ஈரான் கையே இதில் ஓங்கியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் மோதல் தீவிரமடையக்கூடும் என்ற நிலையில் அமெரிக்க ராணுவம் சுமார் மூன்று டஜன் வான்வெளி எரிபொருள் நிரப்பு விமானங்களை ஐரோப்பாவுக்கு அனுப்பியுள்ளது. இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகள் அமெரிக்கா நேரடியாக தலையிட்டால் அமெரிக்க தளவாடங்களை ஈரான் தாக்கும் என்றும் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் தெற்கு டெக்சாஸ் பகுதியில் உள்ள எலான் மஸ்க் தலைமையில் உள்ள ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் சோதனை தளத்தில் ஸ்டார்ஷிப் ராக்கெட் வெடித்து சிதறியுள்ளது. இதனால் அப்பகுதியில் பெரும் தீப்பிழம்பு உருவாகியுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் பதிவாகியுள்ளது. இரவு பதினோரு மணியளவில் பரிசோதனைக்கு முன்பதாகவே தொழில்நுட்ப சிக்கல் ஏற்பட்டதாக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் சமூக ஊடகத்தில் தெரிவித்துள்ளது. ஸ்டார்ஷிப் என்பது விண்வெளி பயணம் முதல் செயற்கைக்கோள் ஏவுதல் வரை பல்வேறு பணிகளை மேற்கொள்ளும் நோக்கத்துடன் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டு வரும் ஒரு ராக்கெட் ஆகும். இந்த வெடிப்பால் ஏற்படுத்திய விபத்தில் பணியாற்றிய ஊழியர்கள் யாரும் காயமடையவில்லை என்றும் அருகிலுள்ள குடியிருப்பு பகுதிக்கு எந்தவிதமான ஆபத்தும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என ஸ்பேஸ் எக்ஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து வணிக விண்வெளி பரிசோதனைகளை கண்காணிக்கும் பெடரல் அவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் அமைப்பிடம் கருத்து கேட்டபோது உடனடியாக பதிலளிக்கவில்லை. ஸ்பேஸ் எக்ஸின் ஸ்டார்ஷிப் ராக்கெட் சோதனை தோல்வியடைவது இது முதல் முறையல்ல. இதற்கு முன்பு பலமுறை ராக்கெட் ஏவுதல் சோதனைகள் தோல்வியடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மீது செஞ்சில் வகை ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்தப் போவதாக ஈரான் அறிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் போர் பதட்டம் தற்போது உச்சத்தை அடைந்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக தெற்கு இஸ்ரேலில் உள்ள முக்கிய சொருகா வைத்தியசாலை மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் இஸ்ரேல் நகரங்கள் முழுவதும் வெடித்து சிதறியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் நோக்கி ஏவியுள்ளதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. இது இஸ்ரேலின் விழா மையப்பகுதியில் சைரன்கள் ஒலித்த வண்ணம் உள்ளதாகவும் உள்ளது. இந்நிலையிலே சொர்க்கா வைத்தியசாலையில் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் வெடித்த வண்ணம் பாதிப்புகளும் மற்றும் மக்கள் பதற்றத்துடன் வெளியேறும் காட்சிகளும் இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் ஈரான் தயாரித்த செஞ்சில் வகை ஏவுகணையை வீசி தாக்குதல் நடத்தப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஏவுகணையானது இரண்டாயிரம் கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது. செஞ்சில் வகை ஏவுகணை அதிவேகமாக இலக்கை அடையும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் சண்டையில் செஞ்சில் ஏவுகணையின் பயன்பாடு மிகப்பெரிய தீர்ப்பு முனையாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. செஞ்சில் ஏவுகணையானது பதினெட்டு மீட்டர் உயரம் கொண்டது. இது கிட்டத்தட்ட எழுநூறு கிலோகிராம் எடையுடன் சென்று இலக்கை தாக்கி அழிக்க வல்லது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் லோரஸ்தான் மாகாணத்தில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டின் ஐந்து உளவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஈரான் அறிவித்துள்ளது. இவர்கள் சமூக ஊடகங்களில் திட்டமிட்ட முறையில் செயல்பட்டு பொதுமக்களிடையே பயத்தை விதைத்து இஸ்லாமிய குடியரசின் புனித அமைப்பின் மதிப்பை கெடுக்க முயன்றதாக ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாக தற்போதைய பிராந்திய மோதலுக்கிடையில் இணைய பயன்பாட்டில் தற்காலிக கட்டுப்பாடுகளை ஈரான் அரசு விதித்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் பல்வேறு இணையதளங்கள் மற்றும் செயலிகள் அணுக முடியாத நிலையில் உள்ளன. முன்னதாகவும் உளவு செயல்களில் ஈடுபட்டதாக கூறி பலரை ஈரான் கைது செய்ததற்கான முறைப்பாடுகள் எழுந்துள்ளன. ஆனால் பெரும்பாலான சந்தேகங்களுக்கு உறுதியான ஆதாரங்கள் வழங்கப்படவில்லை என்ற விமர்சனங்களும் தொடர்கின்றன. இஸ்ரேல் உடனடியாக போரை நிறுத்த வேண்டும் என ஈரானுக்கு ஆதரவாக சீனா வலியுறுத்தியுள்ளது. மத்திய கிழக்கில் இஸ்ரேல் ஈரான் இடையே போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் போரை நிறுத்த வேண்டும் என ஈரான் இஸ்ரேல் ஆதரவு நாடுகள் கூறி வருகின்றன. இந்நிலையில் ஈரானுக்கு ஆதரவாக சீனா இஸ்ரேல் போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. சீன வெளியுறவுத்துறை அமைச்சராக செய்தி தொடர்பாளர் குவோ ஜியாகுன் கூறுகையில், மத்திய கிழக்கில் மோதலில் ஈடுபட்டுள்ள நாடுகள் குறிப்பாக இஸ்ரேல் மக்களின் நலன் கருதி உடனடியாக போரை நிறுத்த வேண்டும். இந்த போரில் அமெரிக்கா தலையிடுவதையும் அமெரிக்க படைகள் புகுவதையும் சீனா கடுமையாக எதிர்க்கின்றது. மற்ற நாடுகளின் இறையாண்மை, பாதுகாப்பு மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறும் எந்தவொரு செயலையும் சீனா எதிர்க்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார்.
மத்திய கிழக்கில் உள்ள முக்கிய அமெரிக்க ராணுவ தளமான கட்டாரின் தோஹாவுக்கு வெளியே அமைந்துள்ள அல் உதைத் விமான தளத்தில் இருந்து பல விமானங்கள் அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செயற்கைக்கோள் படங்களின்படி அல் உதைத் விமான தளத்தில் அதிக விமானங்கள் இல்லை என்றும் கூறப்படுகிறது. இருப்பினும் பஹ்ரைனில் உள்ள அமெரிக்க கடற்படையின் ஐந்தாவது கடற்படை தளத்தில் இருந்து பல கப்பல்கள் அகற்றப்பட்ட பின்னர் இந்த செய்தி தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை தாக்குதல் ஏற்பட்டால் கப்பல்கள் மற்றும் விமானங்களுக்கு ஏற்படும் சேதத்தை குறைப்பதற்கான ஒரு இராணுவ உத்தியாக இதுபோன்ற நடவடிக்கைகளை எடுப்பது பொதுவாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.